Hi friends, welcome to Rahees Samayal. இன்றைக்கி ராஹி சமையலில் வந்து நெய் சாப்பாடும் சாம்பாரும் பார்க்கலாம். அப்புறம் கொத்தவரங்காய் பொரியல். சாம்பார் செய்கிறதுக்காக பருப்பு ஊற போ பருப்பும் கொஞ்சோண்டு பூண்டு போட்டு ஒரு விசில் விடுறதுக்காக ஒரு மூணு விசில் விடுறதுக்காக அடுப்பில் வச்சாச்சு. அப்புறம் நெய் சாப்பாடுக்காக கொஞ்சோண்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டு கொஞ்சம் மூணு வெங்காயத்துக்கிட்ட வந்து அரைஞ்சிக்கிட்டேன். மூணு வெங்காயம் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு புதினா தழை இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணோம். அவ்வளோதான். அதுக்கு இது தேவையான அரிசி வந்து நான் வீட்டில் செஞ்ச பாயில்டு ரைஸ் எடுத்துக்கிறேன். பாஸ்மதி ரைஸ்லேயும் செய்யலாம் இந்த சாப்பாடு, டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கின பிறகு தயிர் கூட சேர்த்து நம்ம வந்து இந்த சாப்பாடு செய்யலாம். நான் வெறுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு புதினா இலை மட்டும் சேர்த்து நான் வந்து இந்த ரைஸ் வந்து செய்ய போகிறேன். இப்போ வந்து இப்போ வந்து நாலு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். நான் ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு. பாஸ்மதி ரைஸ் கூட அதே அளவு தான். நான் ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நம்ம நான் வந்து நாலு கிளாஸ் ர தண்ணி எடுத்துக்கணும். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு நான் ரைஸுமே தண்ணியுமே ஒன்றா சேர்த்துட்டேன். இப்போ வந்து நல்லா தண்ணி வந்து நல்லா கொதி வந்த பிறகு நம்ம வந்து தம் போடுறதுக்காக சிம்மில் வச்சு மேலே ஒரு வெயிட்டான பாத்திரத்தை வச்சிடணும். அவ்வளோதான். இப்போ வந்து சாம்பார் தாளிக்கிறதுக்காக கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு மிளகு, சீரகம் போட்டு நம்ம வந்து வதக்கிக்கணும். வதக்கிக்கின பிறகு ஒரு பக்கம் இது வதக்கிட்டு இருக்கட்டும் கொஞ்சம். அதுக்கப்புறமா வந்து கொத்தவரங்காய் வந்து நான் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன் குக்கரில். அதை வந்து கொஞ்சோண்டு கடுகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் ஒரு வெங்காயத்துக்கிட்ட போட்டு நல்லா திரும்ப கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து மற்ற இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா கொஞ்சோண்டு மிளகாத்தூளுக்கு பதிலாக பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பொரியல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு விசில் வச்சு கொத்தவரங்காய் வந்து மெலிசாக அரைஞ்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா தாளித்து விட்டுட்டு நம்ம வந்து கொத்தவரங்காவும் வடிகட்டி ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா சாம்பாருக்காக நான் வந்து வெங்காயம் வெங்காயமும் முருங்கைக்காவும் நல்லா வதங்கின பிறகு நான் வந்து தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி நல்லா கொஞ்சம் மசிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம வந்து வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கடையில் வச்ச சாம்பார் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணால் சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ வந்து நல்லா சா அந்த இன் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அந்த சாம்பார் வதக்கியாச்சு. இப்போ வந்து கொத்தவரங்காய் பொரியலும் அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் எல்லாமே போயாச்சு. அந் போய் சிம்மில் வச்சிட்டோன்னா அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னா பொரியல் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா முள்ளங்கி, இது வந்து முள்ளங்கி கொஞ்சம் கடையில் இருக்க கடையில் வந்து எல்லா புறமும் வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். இப்போ வந்து முள்ளங்கி வாங்கிட் வாங்கினேன். அதில் வந்து இந்த இலை கீரை இருந்துச்சு. இந்த கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த கீரை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக பொரியல் செஞ்சு சாப்பிடுங்க. அந்தளவுக்கு இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ வந்து நான் வந்து இந்த பொரியல் இந்த கீரை வந்து வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை தனியாக எடுத்து வச்சு ஒரு கவரில் நான் பேக் பண்ணிக்கிறேன். இந்த கீரையில் வந்து நிறைய நல்லது இருக்குன்னு நல்லது இருக்குது. கண்டிப்பாக இந்த கீரை கிடச்சிச்சின்னா வேஸ்ட் பண்ணாமல் இந்த கீரையை வந்து நார்மலாக நம்ம கீரை பொரியல் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரியே நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது வந்து நாளைக்கா நாளைக்கு நம்ம செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து நான் வந்து அப்படியே கொஞ்சம் ஒரு கவரில் போட்டு பேக் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா முள்ளங்கி வந்து இது கூட ஒன்றா சேர்த்து செய்யக்கூடாது. இந்த கீரையை தனியாக செய்யணும், முள்ளங்கியை தனியாக செய்யணும். அதனால் கொஞ்சம் எல்லாமே க்ளீன் பண்ணி நம்ம வந்து பேக் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த சைடு வந்து சாம்பார் வந்து வெ அந்த தக்காளி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வர் வரணும்னு சொன்னேன் இல்லையா. இப்போ நல்லா அந்த மிளகாத்தூள் வதங்கின பிறகு நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு ரெண்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த தண்ணியை வந்து கொதிக்க விட்டோன்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து வேக வச்ச பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த சைடு பொரியல் வந்து வெ நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பருப்பு நல்லா தண்ணி கொதி வந்த பிறகு நம்ம வந்து பருப்பு ஆட் பண்ணிக்கணும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து கொஞ்சோண்டு புளி ஆட் பண்ணிக்கிறேன். எங்கள் வீட்டில் நிறைய புளி சாப்பிட மாட்டாங்க, அதனால் கொஞ்சோண்டு ஓரளவுக்கு குட்டி சைஸில் இருந்தால் போதும். அந்த அளவுக்கு புளி போட்டாலே சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக வரும்.
அதுக்கப்புறமா முருங்கைக்காய் முருங்கைக்காய் வந்து நம்ம வந்து கட் பண்ணி கவரில் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி எடுத்து வச்சோன்னா ஒரு ரெண்டு தடவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சாம்பார் சாம்பார் ஃபுல்லாகவே அந்த பருப்பு எல்லாமே நல்லாவே ஃபுல்லாகவே கொதி வந்து நல்லா பருப்பு கொதி வந்த பிறகு நம்ம அந்த மசாலாவோட கலந்துரும். அப்போ தான் நம்ம வந்து புளியை கரைச்சி ஊற்றிட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டோன்னா முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லா காய்கறியும் நான் வந்து கொஞ்சம் தனித்தனியாக ஸ்ப்ரெட் பண்ணி எல்லா கவர்லேயும் போட்டு வச்சாச்சு. நம்ம வாங்கிட்டு வந்துட்ட பிறகு இது தனித்தனியாக எடுத்து வைக்கிறது தான் பெரிய வேலையே. நம்ம சமைச்சிட்டு இருக்கும் போதே இந்த வேலையும் செஞ்சிட்டோன்னா அந்த வேலையும் நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா புதினா கொத்தமல்லி இது இது மட்டும்தான் யாராச்சும் நம்மளுக்கு வந்து கரெக்டாக அந்த புதினா கொத்தமல்லியை உறிஞ்சு நம்மளுக்கு கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும். உரித்து கொடுப்பாங்களான்னு இருக்கும். இப்போ வந்து வேறு வழி கிடையாது, நம்ம தான் செஞ்சாகணும். இப்போ வந்து புதினா கொத்தமல்லி வந்து நான் தனித்தனியாக அந்த பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அவ்வளோதான், நம்மளோட சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு, சாம்பார் ரெடி ஆகிடுச்சு, கொத்தவரங்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சா சுட சுட நெய் சாப்பாடும், சாம்பார் முருங்கைக்காய் சாம்பார், கொத்தவரங்காய் பொரியல். இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.